வெறும் ₹10,000 இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும், நீங்க இந்த சம்மருக்கு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராகவே ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பத்தி பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் உங்களை பத்தி சொல்லுங்க, உங்க கம்பெனியை பத்தி சொல்லுங்க.
சார், நம்ம shinesonic home appliances நம்ம சென்னை வானகரம்ல இருக்கோம். நம்ம ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே ஹோல்சேலில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இப்போ மெயினாக இந்த சம்மர் சீசனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டவர் ஃபேன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay
tower ஃபேன்ல வெரைட்டியாக மாடல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
ம்
மெயினாக இந்த ப்ரீஸ் மாடல் நம்மகிட்ட நல்ல fast moving models.
Okay okay. இப்போ இந்த டவர் ஃபேன் எல்லாத்தையுமே நீங்களே மேனுஃபேக்சரிங் பண்றீங்களா?
ஆமாம், நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்.
₹10,000 இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும், ஒருத்தர் வந்து இந்த சம்மருக்கு ஏற்ற பிசினஸ் இல்லையா, அது வந்து இந்த டவர் ஃபேன் அப்படின்றது ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் தரக்கூடிய ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம்
இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது மூலியமா ஒருத்தர் பிசினஸ் பண்ண நினைக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இது வந்து?
சார், இப்போ பேசிக்காக எல்லாரும் வந்து 1 லட்ச ரூபா முதலீடு, 50,000 ரூபா முதலீடு அப்படி பண்ண சொல்லணும். நம்மளது அப்படி கிடையாது. ஒரு 10,000 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஃபேனை வாங்கி உங்கள் ரிலேஷன்ஸ் இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கவங்களுக்கு நீங்கள் சேல் பண்ணாலே நீங்கள் நல்ல ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம் சார்.
Okay okay okay. ஸ்டார்டிங்ல ஒரு 10,000க்கு உங்ககிட்ட ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணி அதை சேல் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அவருக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு அப்படின்னா அடுத்து அவங்க பிசினஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே ஓகே. பெரிய லெவலில் பல்காக உங்ககிட்ட வாங்கி அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி பண்ணலாம் இல்லையா?
அப்படி பண்ணி கொடுத்துட்டு ஓகே.
ஓகே ஓகே. இப்போ நம்ம ஃபேனோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன சார்? ஏன்னா இப்போ மார்க்கெட்ல வந்து நிறைய டவர் ஃபேன் இருக்கு.
ஆமாம்
இப்போ நம்மளுடைய ஃபேன்ல என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு?
சார், நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹை ஏர் டெலிவரி இருக்க மாடல் சார் இது.
ஓகே.
இந்த பிரீஸ் மாடலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ISI power cable தான் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்
பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா வெர்ஜின் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து பேலன்ஸ்டு ப்ளோயர் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
ஸோ அதனால வைப்ரேஷன்ஸே இருக்காது.
ம் ம்
மற்ற ஃபேன்லாம் நிறைய ஃபேன் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு அங்கே வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளது ஆமாம், நம்மளது அப்படி கிடையாதுங்க.
சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். ம்
நல்லா வந்து பீஸ்ஃபுல்லாக தூங்க முடியும் உங்களுக்கு நம்ம ஃபேனை வச்சு.
ஓகே ஓகே. ஸ்மூத்தாக இருக்கும்.
ஆமாம்
ஓகே. வேற என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு நம்ம ஃபேன்ல? 3 ஸ்பீட் கண்ட்ரோல்லாம் இருக்கா?
ஆமாம் ஆமாம் சார், நம்ம ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்பீட் ஆப்ஷன் இருக்குது சார். High, medium, low.
Okay.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்விங் ஆப்ஷன் இருக்குது. ஸ்விங் வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா இந்த பிளேடு வந்து ரைட் லெஃப்ட் உங்களுக்கு டேர்ன் ஆகும். நம்ம டவர் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா shinesonic towerfan வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளின் ஏசி சார். எப்படின்னா லோ பட்ஜெட்டில் இருக்கவங்களாம் வந்து ஏசியை வந்து அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியாது. அவங்களுக்குலாம் வந்து நம்ம டவர் ஃபேன் தான் வந்து பெஸ்ட் ப்ராடக்ட் சார்.
டவர் ஃபேனுக்கும் ஏர் கூலர் இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
ஆமாம்,
அதை விட இது வந்து பெஸ்ட்டாக இருக்குமா?
கண்டிப்பாக சார். நம்ம டவர் ஃபேன் தான் சார் பெஸ்ட் ப்ராடக்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி சார். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஸ்மெல் வரும். ஏர் கூலர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண சைனஸ் ப்ராப்ளம் வரும். குழந்தைங்கலாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அதில் தண்ணி மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஓவர் கம் பண்ணுறதா நம்மளோட டவர் ஃபேன் சார். நம்ம டவர் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்.
ஓகே ஓகே
எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ணி வாங்கக்கூடிய ப்ராடக்டாக இருக்கும் சார்.
ஓகே. இப்போ இதுல மெயின்டெனன்ஸ் அப்படின்ட்டு ஏதாவது பண்ண வேண்டியிருக்குமா?
இதில் மெயின்டெனன்ஸே கிடையாது சார். எல்லாமே ஜஸ்ட் பிளக் அண்ட் ப்ளே தான்.
ஓகே.
நம்ம பவர் போட்டுட்டு ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான் sir.
Zero maintenance.
Zero maintenance. நம்ம டவர் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அதிகமாக எடுக்காது சார். லோ பவர் கன்சப்ஷன் தான் சார்.
சார் இப்போ இந்த டவர் ஃபேனுக்கு வந்து வாரண்டி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக சார், 1 இயர் மோட்டர் வாரண்டி கொடுக்குறோம் சார்.
ஓகே. இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இந்த ஃபேனை டேரக்டாக கஸ்டமர் வாங்கிட்டாலுமே சப்போஸ் ஒரு சர்வீஸ் வாரண்டி கிளைம் பண்ணனா எப்படி பண்றது
நம்மளோட கஸ்டமர் கேர் நம்பர் கால் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சார்? இப்போ இந்த பிசினஸ்ல, அதாவது இந்த டவர் ஃபேனை வாங்கி ஒருத்தர் ரீசேல் பண்றாரு அப்படின்னா அவருக்கு ப்ராஃபிட் மார்ஜின் எவ்வளவு கிடைக்கும்? அப்ராக்சிமேட்டா ஒரு மந்த்லி அவர் எவ்வளவு ஏர்ன் பண்ண முடியும்?
சார் சூப்பரான கேள்வி சார். நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய பிஸ்னஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அபவ் 30% நம்ம லாபம் வரும் சார்.
ஓகே சார், இப்போ இந்த பிசினஸ் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது செக்யூரிட்டி டெபாசிட் அது மாதிரி கொடுக்கணுமா, இல்ல ஒரு இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஷாப் வேணும், அந்த மாதிரி ஏதாவது ரெக்யர்மெண்ட் இருக்கா?
இல்லை சார், நம்மகிட்ட செக்யூரிட்டி டெபாசிட் இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. வீட்டில் இருந்தே அவங்க கூட செல் பண்ணலாம்.
ஓகே
ஃபஸ்ட்டு இனிஷியலாக அவங்க ஸ்டார்ட் பண்ணுறப்போ மினிமம் நான் அவங்க எவ்வளோ ஃபேன் வேணாலும் வாங்கி சேல் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஃபியூச்சரில் அவங்க இன்னும் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு 10க்கு 10 சைஸ் ரூம் இருந்தால் கூட போதும். அந்த அளவில் வச்சு கூட கடையை ஸ்டார்ட் பண்ணி அவங்க இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே சார், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்குன்னு நிறைய பேர் தேடிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இருந்தாலுமே ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு தயக்கம், ஒரு பயம், எப்படி நம்ம கொண்டு போறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்றது டவுட்ல இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சந்தேகங்களை கிளியர் பண்ற விதமா அவங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் உங்களால பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சார். நம்மகிட்ட ஒன்ஸ் ஒருத்தவங்க வந்து அப்ரோச் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸில் என்னென்ன டவுட்ஸ் இருந்தாலும் சரி, எப்படி எல்லாம் பண்ணலாம், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், எல்லாமே நம்மளே கைட் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே ஓகே ஸோ எல்லா விதமான கைடன்ஸுமே நீங்களே கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகே சார், இப்போ டவர் ஃபேன்ல இந்த ஒரு மாடல் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கா, வேற என்னென்ன அப்ளையன்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட இருக்கு?
சார் நம்மகிட்ட டவர் ஃபேன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் இருக்குது சார். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீஸ் மாடல், இது ரோட்டோ மாடல், இது வந்து கிளாசிக் மாடல், இது classic plus, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் நம்மகிட்ட இருக்குது sir.
Okay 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 okay
More than 4-5 models இருக்குது சார். சார் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார். லைக் வந்து induction stove, gas stove, mixie, grinders, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா LED TV, இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஹோல்சேலில் பண்ணி.
ஓகே, இது எல்லா ப்ராடக்ட்டுமே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றீங்களா?
ஆமாம், ஓனாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இது எல்லாமே மேக் இன் இந்தியா ப்ராடக்ட் தானே?
கண்டிப்பாக சார்,
ஓகே, டவர் ஃபேனை பிஸ்னஸாக மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு ஒரு சிங்கிள் டவர் ஃபேன் கூட தேவைப்படலாம் இல்லையா? ஸோ அவங்க உங்ககிட்ட வாங்க முடியுமா?
தாராளமாக வாங்கிக்கலாம் சார். நம்மகிட்ட சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
ஜஸ்ட் 2900க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே ஓகே, இன்க்ளூடிங் ஷிப்பிங்கோட நம்ம வந்து வெறும் 2900 ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுக்கலாம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக சார்.
ஓகே ஓகே, இப்போ இந்த டவர் ஃபேனை வந்து வாங்கணும் அப்படின்னா, சிங்கிள் பீஸ் வாங்கணும் அப்படின்னா என்ன சார் ப்ரொசீஜர்?
சார் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவேன்.
Okay ஓகே
பேமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து சேம் டே உங்களுக்கு வந்து கொரியர் டெஸ்பேச் பண்ணிடுவோம் sir.
okay, நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல இவங்க கிட்ட இருக்க ப்ராடக்ட்டை வாங்கி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல் டீடைல் எல்லாமே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சார் ரொம்ப நன்றி.
Okay,
கண்டிப்பா இந்த ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much sir. Thank you.
thank you sir. Thank you.
இவங்களுடைய ஆஃபீஸ் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில வானகரத்துல வேலம்மாள் வித்யாலயா ஸ்கூலுக்கு பக்கத்துல லொகேட் ஆயிருக்கு. நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, சென்னை சரௌண்டிங்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா இவங்களுடைய ஆஃபீஸ்க்கு வந்து விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு தாராளமா நீங்க வந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த சம்மருக்கு எல்லாம் இந்த ஃபேனை வாங்கி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க. காற்று சூப்பரா வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், புதுசா ஸ்டார்ட் பண்ணணும், கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் பிசினஸ் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும் அப்படின்னா அதையுமே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.